என்னதான் சமாதானமா பேசினாலுமே இங்க நம்ம விஜயும் காவேரியும் அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாருமே சமாதானம் ஆகல. அதனால இங்க நிவினையும் யமுனாவையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருக்கட்டும் தாத்தா, அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்றதை பத்தி பேசிக்கலாம் யோசிக்கலாம்னு சொல்லும் பொழுது அங்க இருக்கிற ராகினிக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை தான் கொடுக்குது. இந்த நிவின் இங்கவே இருக்கட்டும், அவன் முன்னாடியே இங்க காவேரி படுற கஷ்டங்களை அவன் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம காவேரிக்கு அவன் தான் முதல் எதிரின்றதை அவன் மனசுல பதிகிற அளவுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும்னு எங்க ராகினி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கிடையில இங்க நம்ம நிவின் முழுக்க முழுக்க காவேரி தான் தன்னுடைய எதிரியாவே நினைக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு, பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றதுல எங்க நிவினுமே உறுதியா தான் இருந்துகிட்டு இருக்க. இந்த நேரத்துல இங்க உள்ள போற காவேரி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர விஜயும் இங்க காவேரி அழுகிறத பார்த்து தாங்கிக்க முடியாம பார்த்துக்கிட்டே இருக்க. அப்போ அங்க காவேரி வந்து இங்க நம்ம விஜய்கிட்ட சொல்றாங்க, நீங்க கூட அந்த நிவின் கூட என்னை சேர்த்து வைக்கணும், நிவின் கூட என்னை திருப்பி அனுப்பணுங்கிறதுக்காக தான் அக்ரிமெண்ட் விஷயத்தை பத்தி பேசியிருப்பீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ நடந்த விஷயத்தையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேங்க, நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இங்க திடீர்னு நம்ம விஜயோட நெஞ்சில சாஞ்சு அழுகவும் ஆரம்பிக்க. இது விஜய்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இங்க விஜயுமே இருக்க அணைச்சுக்கிறாங்க இங்க காவேரிய. காவேரி அணைச்சது மட்டும் இல்லாம காவேரியோட முகத்துல வந்து காவேரியோட நெத்தியில முத்தமிட்டு அதுக்கு பிறகு பேசவும் ஆரம்பிக்கிறாரு எங்க விஜய். விஜய் சொல்ற ஒவ்வொரு விஷயமே எங்க காவேரிக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. அப்போ விஜய் சொல்றாரு எங்க காவேரி கிட்ட, நீ வேணா என்னைய அந்நியனா நினைச்சிட்டு இருக்கலாம், ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் உன் குடும்பம் என் குடும்பம்னு ஒண்ணும் இல்லை காவேரி, எல்லாமே நம்ம குடும்பம் தான். உரிமையோட சொல்லுவேன், அவங்க என் அத்தை, என் மச்சினிச்சி, என் மச்சினிச்சிக்கு எதுவும் ஒண்ணுனா நான் போய் நிக்க கூடாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது, நீங்க எதுக்காக திரும்ப திரும்ப இப்படி ஒரு ஹோப் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் இன்னும் 2 மாசத்துல நான் உங்களை விட்டு போயிடுவேன்லன்னு சொல்லும் பொழுது உடனே எங்க விஜய் இங்க காவேரியுடைய வாயில கையை வச்சுட்டு உடனே சொல்றாங்க, எனக்கு வாழ்க்கை முழுக்க நீ என்னுடைய மனைவியா எப்போதுமே என் கூட இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை பார்த்து எங்க காவேரி அவங்க கண்ணோட கண்ணை பார்த்துட்டே இருக்காங்க. எங்க விஜயும் பார்த்துட்டு கேக்குறாங்க, என்ன காவேரி பாக்குற, நீ என் வாழ்க்கை முழுக்க கூடவே வருவியா, அந்த ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுப்பியா அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க காவேரி ரொம்ப அதிர்ச்சியில நின்றுட்டே இருக்க, எனக்கு நீ வேணும் காவேரி, நீ இல்லாத வாழ்க்கையினால யோசிச்சு கூட பார்க்க முடியல, எப்ப நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சேன்னு எனக்கே தெரியல, ஆனா இப்போ ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நான் வந்துட்டேன், அந்த அளவுக்கு யோசிக்க வச்சதும் நீதான், அந்த அளவுக்கு என்னை மாத்தினது நீதான், எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது நீதான், என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்து இருந்த நேரத்துல என் வாழ்க்கையில நீ ஒரு மனைவியா வந்த பொழுது உன்னால வெறும் கஷ்டங்கள் மட்டும்தான் எனக்கு வரப்பொழுதுன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னுடைய வாழ்க்கையில வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே என்னை மறக்கிற அளவுக்கு மாத்திட்ட காவேரி, என் வாழ்க்கை முழுக்க நீ வந்த நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட காவேரி அப்படியே வியந்து போய் பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம விஜய வச்ச கண்ணு வாங்காம பாக்குற காவேரி கிட்ட தன்னுடைய முடிவை பத்தி கேக்குறாங்க. இங்க காவேரி வந்துட்டு வெட்கப்பட்டு தலை கீழே போட, இதை பார்த்து எங்க விஜய்க்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாயிடுது. அப்போ உனக்கும் என் மேல அப்படின்ற மாதிரி இங்க கேட்க எங்க காவேரி திரும்பி நிக்கிறாங்க. திரும்பி நிக்கிற காவேரி கிட்ட ஓடி போய் விஜயும் திரும்ப பேச ஆரம்பிக்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க விஜய்க்கு அளவில்லாத சந்தோஷம். இனிமே அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்லாம் நமக்குள்ள எதுவுமே வேண்டான்னு சொல்லி எங்க காவேரி கண்ணு முன்னாடி அதை கிழிச்சு போடவும் செய்ய இதை பார்த்த காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. திரும்ப இங்க விஜய் தான் ஓடி வந்து காவேரி இருக்கவும் அணைச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய இங்க காவேரி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்த தாத்தாவுக்கு, என்னம்மா காவேரி, இன்னைக்கு வழக்கம் போல உன் முகத்துல எப்பொழுதும் போல சோகமா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வழக்கத்துக்கு மாற உன் முகத்துல சந்தோஷம் மட்டும்தான் தெரியுது. என்னம்மா இதுவும் விசேஷமா? அங்க நம்ம யமுனாவை வந்து வீட்டுல ஏத்துக்கிட்டாங்களான்னு சொல்லும் பொழுது, நான் இன்னும் வீட்டுக்கு போய் பேசவே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வெட்கப்பட்டு கிச்சனுக்குள்ள ஓடுறத பார்த்ததும் எங்க பாட்டி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் எங்க விஜயும் ரொம்ப லேட்டா கிளம்பி வர்றதை பார்த்ததும் எங்க பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கத்தான் செய்து. தாத்தாவும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வழியா என் பேரன் பேத்தி வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தா போதும், இப்பனாலும் என் பேரனோட மனசுல காவேரி வந்தாலே அதுவே எனக்கு சந்தோஷம்தான். காவேரியும் விஜயும் கடைசி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷத்தை மட்டும்தான் அனுபவிக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்போ இங்க காவேரி எல்லாருக்கும் காஃபி போட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா விசேஷம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி எங்க பாட்டி கேட்கிறப்போ அதுக்கு இங்க காவேரி எந்த ஒரு வார்த்தையுமே பேசல. வெட்கப்பட்டு உள்ள ஓட எங்க விஜய் வந்து உட்கார்ந்துருக்காங்க. என்னப்பா விஜய், நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா? எப்பொழுதும் நீட்டா பர்ஃபெக்டா சீக்கிரம் கிளம்பிடுவேன், இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு எங்க தாத்தா கேட்கும் பொழுது அதுக்கு எங்க விஜய் வந்துட்டு, இல்ல தாத்தா இனிமே தான் கிளம்பணும், இல்ல யமுனா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, யமுனா இன்னும் கிளம்பி வரவே இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்க நிவின் அதுக்கு முன்னாடியே கிளம்பி ரொம்பவே சேடா மாடியில போயிட்டு இருந்துட்டு இருக்காரு. சரி தாத்தா நான் போய் நிவினை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மேல மாடிக்கு நிவின் போறாங்க. அதுக்கிடையில எங்க காவேரி வந்துட்டு காஃபியெல்லாம் எடுத்துட்டு போறாங்க மேல மாடிக்கு. அப்போ அங்க நிவின் தனியா நிக்கிறதையும் நிவின் கூட எங்க விஜய் நிக்கிறதையும் பார்த்துட்டு பக்கத்துல போற எங்க காவேரி இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்க, அதே போல நிவின் கிட்டையும் கொடுக்குறாங்க. நிவின் அந்த காஃபியை எடுக்கவே இல்லை. எனக்கு முன்னாடி நீ எப்படி சந்தோஷமா வாழ்றன்றதை நான் இனிமே பார்க்க தானே போறேன் காவேரின்னு சொல்லும்போது எங்க விஜய் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கதை பார்த்ததும் எங்க நிவினுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அந்த நேரம் பார்த்து எங்க யமுனா நிவினை காணோம்னு சொல்லி மேல மாடிக்கு தேடி வராங்க. தேடி வந்து பார்க்கும் பொழுது அங்க யமுனா நிவின் வந்து நிக்கிறத பார்த்ததும் பக்கத்துல நிவின் பக்கத்துல யமுனா போய் நிக்கிறாங்க. என்னம்மா யமுனா நல்லா தூங்குனியான்னு சொல்லும்போது, இல்லை மாமா நைட்லாம் தூக்கமே வரலன்னு சொல்றாங்க. சரி மாமா என்னால உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை, நாங்க ரெண்டு பேருமே கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல இங்க நிவின் பார்த்து யமுனாவை முறைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் உரிமை எடுத்துக்கிறல்ல யமுனா, இன்னும் எத்தனை நாளைக்கு நானும் அதை பார்க்க தானே போறேன். நீ படுற கஷ்டத்தை உன் அக்காவும் பார்க்கணும், உன் அக்கா படுற கஷ்டத்தை நீயும் பார்க்கணும், அதுக்கு நான் இந்த வீட்டில் இருந்துதாகணும்னு சொல்லும்போது உடனே நிவின் யோசிச்சுட்டு உடனே சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை பாஸ் அது எப்படி சரிப்பட்டு வரும், அதுவும் ஒரே வீட்டில், அதுவும் இல்லாமல் இங்கே அவங்க அம்மா அப்பாவை அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்க அவங்க அம்மா அக்கா மாமான்னு எல்லாரையும் சமாதானப்படுத்தணும்ல, ஒரு டைம் வாங்க போய் பேசி பார்க்கலான்னு சொல்லும்போது என்னை கம்பல் பண்ணாதீங்க, ஆளை விடுங்க, உங்களுடைய கம்பலுக்காக தான் நான் இப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், திரும்ப திரும்ப நீங்கள் ஆட்டி வைக்கிற பொம்மை போல நடந்துக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு எங்கள் வெளியில வர நிவினை பார்த்து ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நிவின், நீ இப்ப சரியான முடிவெடுத்திருக்க, நீ இந்த வீட்டில் இருக்கிறதா எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லும்போது நிவின் இங்க ராகினி கிட்ட எப்பொழுதும் போல கோவத்தை மட்டும்தான் காட்டுறாங்க. ஒரு வார்த்தை கூட பேசாம கோவத்தோட போக, உன்னை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியும் நிவின், நீ இந்த யமுனா கூட சந்தோஷமா வாழவே கூடாது. என் வாழ்க்கை மட்டும் சந்தோஷமா இல்லாம இருக்கு, நீ மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துட முடியுமா என்ன? இந்த காவேரி வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள் தான், அதே போலதான் உன் வாழ்க்கையும். நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறத நான் கண்கூடா பார்க்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் நினைச்சிங்க ராகினி கீழே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்க என்ன பண்றாங்கன்னா விஜய் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கேன், கூடவே எங்க காவேரியும் கிளம்பிட்டு இருக்காங்க. காவேரி இங்க அதே போல காவேரி விஜய் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அன்பா பாசமா இருக்கிறத பார்த்துட்டு இங்க நிவினுக்கு ரொம்ப பெரிய சங்கட்டமாவும் கோபமாவும் வருது. இந்த காவேரியை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு நிவின் வந்துட்டு புதுசா திட்டம் போடவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு கை கொடுக்கிற விதமா இங்க ராகினி வராங்க. ராகினி வந்து கேக்குறாங்க, நீ காவேரி மேல எவ்வளவு கோவமா இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே நேரம் ஒரே வீட்டுல இருக்கும் பொழுது உனக்கு இன்னும் அது சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். அவ உன்னை மறந்துட்டு எவ்வளவு சந்தோஷமா அவ புருஷன் கூட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா பாத்தியா, உன்னை பத்தி அவ யோசிச்சாலாம் உன்னை பத்தி யோசிக்க கூட இல்லை. அவ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், உன் வாழ்க்கை எப்படி போனா அவளுக்கு என்ன, அதான் உனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கான்னு இங்க ராகினி வேற ஏத்தி விட இதெல்லாம் கேட்ட நிவினுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அப்பதான் இங்க நிவின் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க, உன்னை நம்பி ஒரு விஷயத்த சொல்லலாமா, நீ காவேரி மேல கோவமா தானே இருக்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லும் பொழுது என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு எங்க நிவின் யோசிக்கிறாங்க. கண்டிப்பா இந்த காவேரியை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு எங்க ராகினிட்ட சொல்லும்போது ராகினிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கவும் செய்து உடனே ராகினி சொல்றாங்க, இந்த காவேரியோட வாழ்க்கை இன்னும் எத்தனை நாளைக்கு நிலைக்கும் நீ நினைக்கிறேன்? கண்டிப்பா இந்த காவேரி வாழ போற வாழ்க்கை இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த வீட்டுல அவ சந்தோஷமாவே இருக்க போறது கிடையாது. அதுக்கான நாளை நான் எண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். காவேரியோட பிறந்த நாள் தான் அவளுக்கு அவ தலையில விழ போற மிகப்பெரிய இடியா இருக்க பொழுதுன்னு சொல்ல இதை கேட்ட இங்க நம்ம நிவின் வந்து பயங்கர அதிர்ச்சியாக கேக்குறாங்க. அப்படி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும் பொழுது அதை நீ அவ பிறந்த நாள் அப்போ தெரிஞ்சுப்ப, அப்போ பாத்துக்கோன்னு சொல்ல என்னவா இருக்கும், எதை பத்தி பேசுறாவன்னு தெரியாம சொல்லிட்டு போ ராகினி, நீ சொல்லலைன்னா என் தலையை வெடிச்சிரும், என்னால முடிஞ்ச உதவி எதா இருந்தாலும் நான் செய்வேன்ல அப்படின்னு சொல்ல இங்க உடனே ராகினி யோசிக்கிறாங்க, என்ன இருந்தாலும் அவ உன்னுடைய முன்னாள் காதலில அவளுக்கு ஏதாவது கஷ்டம்னா உன்னால தாங்கிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அப்போ அவதான் என்னைய எதையுமே நினைச்சு பார்க்கவே இல்லையே, எப்படியாவது காவேரி என் கூட சேர்ந்துருவா வந்துருவான்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு பெரிய ஏமாற்றம் மட்டும் தானே கிடைச்சது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல வந்த நீ அப்படின்னு சொல்றாங்க. நீ முதல்ல சொல்ல வந்த விஷயத்த என்கிட்ட சொல்லுன்னு எங்க ராகினி கிட்ட நம்ம நிவின் கேக்குறாங்க. அதுக்கு ராகினியும், இங்க நாங்க இப்போ இந்த விஜயோட லவரை கண்டுபிடிச்சிட்டோம். இங்க விஜய் ஒரு பொண்ணை காதலிச்சு 2 வருஷமா ரொம்ப தீராத காதல இருந்திருக்காரு. கல்யாணத்தப்போ ஏதோ அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, கல்யாணத்தப்போ பிரச்சனையாகி அந்த பொண்ணு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அந்த பொண்ணை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். காவேரியுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்த தான் போறோம். அன்னைக்கு விஜய் என்ன முடிவெடுப்பாருன்றதை நீயும் பார்க்க தானே போற.
விஜய்க்கு தன்னுடைய காதலி என்ன இருந்தாலும் 2 வருஷமா வாழ்ந்த காதலி ரொம்ப பெரிய மனுஷியா தானே தெரியுமா? இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட முழுசா முடியல, எப்படி காவேரி அவரால் கூடவே வச்சுக்க முடியும்? அவ வாழ்க்கையில பிரச்சனை அந்த பொண்ணால தான் வரப்போகுது. வெண்ணிலாவை நாங்க கொண்டு வந்து நிறுத்த தான் போறோம் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே இங்க நிவினுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. காவேரிக்கு கஷ்டத்தை கொடுக்கணும், சங்கடத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிவின் இந்த விஷயத்தை கேட்டதுமே ஒரு நிமிஷம் பதறி துடிச்சு போறாங்க. அப்போ காவேரியோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி யோசிக்கவும் செய்யறாங்க. என்ன நிவின், என்ன யோசிக்கிற? பழைய காதல் கண்ணை மறைக்குதா? இதை நீ ஏன் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சா கூட உன்னால முடியாத நிவின். ஏன்னா அவ இப்போ எங்க கையில இருக்கா, எப்போ எப்போ கொண்டு வந்து நிறுத்தணுன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுக்கு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டா அங்க ராகினி கீழே போக பல குழப்பங்கள் இருக்காங்க. இந்த விஷயம் மூலமா இங்க காவேரி ரொம்ப அஃபெக்ட் ஆவாவல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவளுக்கு கஷ்டம் வந்தா நமக்கு என்ன, நம்ம கஷ்டத்தை பத்தி கூட அவ புரிஞ்சுக்காதவ நடிக்கிறான், நம்ம கிட்ட நாடகமா நடிக்கிறான், தன் புருஷன் கூட இருக்கும் பொழுது மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா, இப்படிப்பட்டவளுக்காக நம்ம ஏன் யோசிக்கணும்னு இன்னொரு மனசும் தோணுது. ஒரு பக்கம் காவேரி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவ கஷ்டப்பட்டா நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி ரெண்டு மனசா தவிச்சிட்டு இருக்காங்க இங்க நிவினும். ஆனா இங்க ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா அதெல்லாம் நடக்க போறதே கிடையாதுதான். ஒருவேளை நடந்தாலுமே இங்க விஜய் காவேரியை விட்டு கொடுக்க போறதில்ல. ஏன்னா விஜய் காவேரி இப்போ இன்னும் சந்தோஷமா சேர்ந்து வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வரும் பொழுது கண்டிப்பா விஜயால அதை ஏத்துக்க முடியாதுதான். ஆனா அதே நேரம் காவேரி வந்துட்டு என்ன இருந்தாலும் 2 வருஷம் காதலிச்ச பொண்ணு கண்டிப்பா விஜயால மறந்திருக்க முடியாது. என்னையும் நிவின் மாதிரியோ பிரச்சனையால பிரிஞ்சவங்க கிடையாது, என்ன காரணம்னே தெரியாம பிரிஞ்சவங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கு பிறகு கண்டிப்பா இந்த பிறந்த நாள் அப்போ வெண்ணிலா வந்து நிற்கும் பொழுது காவேரிக்கு இங்க மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க போறது விஜயா தான் இருக்கும். விஜய் எடுக்க போற முடிவுல தான் இங்க காவேரியுடைய வாழ்க்கையும் இருக்கு. இங்க மத்தவங்க என்ன நினைச்சாலும் அந்த எண்ணத்துக்கெல்லாம் மாறாதான் எங்க விஜய் நடந்துக்க போறாங்க. ஏன்னா இங்க நம்ம வெண்ணிலாவும் அதே வீட்டில தான் இருக்கவும் போறாங்க. இங்க ராகினியோட கட்டாயத்தால ராகினி இங்க பழி வாங்கணுன்றதுக்காக வெண்ணிலாவை அதே வீட்டில் இருக்க வச்சாலும் ஆனா அதுக்காக ஒரு நிமிஷம் கூட எங்க காவேரியை விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் எங்க விஜயோட மனசுல வந்துட்டே இருக்கும். அதே போலதான் எங்க காவேரியை கஷ்டப்படுத்த விடக்கூடாது, காவேரிக்கு எந்த கஷ்டத்தையும் வரவிடக்கூடாதுன்றதுல விஜய் வந்துட்டு முக்கியமான ஒரு பாட்டாவும் இருந்துட்டு இருக்க போறாரு. அதே நேரத்துல இங்க நிவினோட எண்ணங்களையும் ராகினியோட எண்ணங்களையும் சுக்குநூறா மாத்துறது மட்டும் இல்லாம இங்க யமுனா வந்துட்டு எப்படியாவது முயற்சி பண்ணி இங்க நிவினோட சேர்த்து வைக்கணுன்ற ஒரு ஆவலோடையும் எங்க விஜய் இருக்கத்தான் போறாங்க. முக்கியமா காவேரியை வந்துட்டு வெண்ணிலா முன்னாடி விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.